கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமனென்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குதத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். சோதனையை சகிக்கிறவன் மிக சரியான எடுத்துக்காட்டு. தாவீது அப்சலோம் தரும் பாடுகளை எதிர்கொள்ளாமல் சகித்து கொண்டு ஓடி பதுங்குகிறான். கோலியாத்தை கொன்றவனுக்கும் அநேக போர்களில் வெற்றி பெற்றவனுமாய் இருக்கிற தாவீது தன் மகனிடம் போர் செய்ய முடியாதா என்ன? ஏற்கனவே அம்னோனை இழந்தான். அதற்கு முன்பாக பத்சேபாலுக்கும் தாவீதிற்கும் பிறந்த முதல் மகனையும் இழந்தான். தான் பெற்ற பிள்ளையை இழக்கிறது எத்தனை வலி என்று ஏற்கனவே தாவீது அறிந்திருந்ததால் அப்சலோம் விஷயத்தில் மிகவும் பொறுமை காத்தான் என்பதே உண்மை. மட்டுமல்ல, அநேக சோதனைகளை சகித்து கொண்டு கர்த்தரிடத்தில் காரியத்தை விட்டுவிட்டான். இன்றைய தினத்தில் நாம் பார்க்க இருக்கிறது இரண்டு சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரத்திலிருந்து. தாவீது தன்னோடு இருந்த ஜனத்தின் தொகையை கணக்கெடுத்து அவர்களில் நூறு நூறாக பிரித்து நூற்றுக்கு ஒருவனை தலைவனாக்கி, அதேபோல் ஆயிரம் ஆயிரமாக தனித்தனியாக பிரித்து ஆயிரத்தில் ஒருவனை தலைவனாக்கி, அதாவது எத்தனை ஆயிரம் பேர் அவனுடைய தொகையில் இருக்கிறார்களோ ஒவ்வொரு ஆயிரம் பேருக்கும் ஒருவனை தலைவனாக்குகிறான். அதைத் தொடர்ந்து தாவீது தன்னோடு இருக்கிற ஜனத்தின் மொத்த தொகையை மூன்றாக பிரித்து மூன்று பாகமாக பிரித்த பிறகு ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒருவனை தலைமையில் வைக்கிறான். மூன்று பாகத்தில் ஒரு பாகத்திற்கு யோவாபின் தலைமையிலும், மூன்று பாகத்தில் இரண்டாம் பாகத்திற்கு அபிசாயின் தலைமையிலும், மூன்றாம் பாகத்தை ஈத்தாயின் தலைமையிலும் கொடுக்கப்படுகிறது. தாவீது தன்னோடு இருந்த மொத்த தொகையை மூன்றாக பிரித்து மூன்று பிரிவிற்கும் ஒரு தலைவனை வைத்து, மட்டுமல்லாமல் நூறு பேருக்கு ஒரு அதிபதியையும் ஆயிரம் பேருக்கு ஒரு அதிபதியையும் நியமிக்கிறார்கள். எதற்காக என்றால், அப்சலோம் இஸ்ரவேல் ஜனங்களின் பெரும்பாலான மக்களின் இருதயத்தை கவர்ந்து விட்டான். எல்லோருடைய இருதயத்திலும் அவன் இருக்கிறதினால் அவனை வெற்றி கொள்ள வேண்டுமானால் நாம் ஒன்றாக சென்று அவனிடத்தில் வெற்றி பெறுவது இயலாத காரியம். முன் பின் கண்டிராத அரசனையும் எதிரிகளையும் கூட நாம் பலத்தால் சண்டையிட்டு வெற்றியை காணலாம். ஆனால் நம் பலத்தையும் பலவீனத்தையும் அறிந்த ஒருவனிடம் சண்டையிட வேண்டுமானால் மிக கவனமாகவும் மிக சிறந்த யுக்திகளை கையாள வேண்டும். அதையே தான் தாவீது இங்கே சரியான யுக்திகளை கையாண்டு கொண்டு இருக்கின்றான். தாவீது தன்னுடைய சேனையை மூன்றாக பிரித்து அவர்களிடத்தில் நானும் உங்களோடு வருவேன் என்றான். அப்பொழுது ஜனங்களோ, நீர் எங்களோடு புறப்பட வேண்டாம், நாங்கள் பின்னிட்டு முறிந்து தோற்று போனாலும் எங்களின் தோல்வியால் அவர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. எங்களில் பாதி பேர் செத்தாலும் எங்கள் காரியங்களை பற்றி அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள். நீரோ எங்களில் பத்து ஆயிரம் பேருக்கு சமமானவர் என்றார்கள். அப்பொழுது தாவீது ராஜா ஜனங்களை பார்த்து, உங்களுக்கு எது நலமாய் தோன்றுகிறதோ அதையே நான் செய்வேன் என்று சொல்லி ஒளிமுக வாசல் ஓரத்தில் நின்றான். ஜனங்கள் எல்லாரும் நூறு நூறாகவும் ஆயிரம் ஆயிரமாகவும் ஒன்றன் பின் ஒன்றாக சென்றார்கள். ஒரு நல்ல அரசு, ஒரு நல்ல தலைவன் என்றால் தன்னுடைய விருப்பத்தை தன்னுடைய தொண்டர்கள் செய்ய வேண்டும் என்பது அல்ல. தன்னுடைய ஜனங்களுக்காக அவர்களுடைய விருப்பத்தை செய்வதே ஒரு நல்ல அரசின் அடையாளம், நல்ல தலைமை பண்பின் அடையாளமும் கூட. தாவீது தன்னுடைய இக்கட்டான சூழ்நிலையிலும் நான் நினைத்தது நடக்க வேண்டும் என்று எண்ணாமல் ஜனங்களுடைய பார்வைக்கு எது சரியோ அதையே செய்கிறேன் என்கின்ற இந்த தாழ்மையான சிந்தனை தேவனுடைய பார்வையில் இன்னும் பிரியப்படுத்துகிறதாய் இருக்கிறது. தாவீது ராஜா மூன்று தலைமையை நோக்கி, என் முகத்தை பார்த்து என் மகனை மெதுவாய் நடப்பியுங்கள் என்று கட்டளையிட்டான். இப்படி ராஜா அப்சலோம் தன்னை நொறுக்கும்படி இத்தனை இன்னல்களையும் தந்து தன் மகன் மீது அவன் வைத்த நேசம் அப்பழுக்கற்றது. தாவீது தனக்கும் தன்னுடைய மகனுக்குமான போர் என்று நன்கு அறிந்திருந்தும் தன்னுடைய மகனுக்காக கேட்டுக்கொண்டதையும் கட்டளையிட்டதையும் ஜனங்கள் எல்லாரும் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். தாவீது அந்த மூன்று தலைமையை நோக்கி, என் முகத்தை பார்த்து என் மகனை மெதுவாய் நடப்பியுங்கள் என்று சொன்னது, என் மகனை ஒன்றும் செய்ய வேண்டாம், அவன் உயிருக்கு எந்த பாதகத்தையும் செய்ய வேண்டாம் என்பதே அந்த வேண்டுதலின் அர்த்தமாக இருக்கிறது. ஆனாலும் அப்சலோமால் தாவீதிற்கு வர இருக்கும் பொல்லாப்பு மிக பெரியதாய் இருக்கும் என்பதனால் கர்த்தர் தாவீதோடு இருக்கிறார் என்பதை விளங்க பண்ணும்படியாக தாவீதின் ஜனத்தாருக்கும் இஸ்ரவேல் ஜனத்தாரான அப்சலோம் ஜனத்தாருக்கும் எப்பிராயீம் மலை தேசத்திலே போர் நடந்து கொண்டிருக்கிறது. போரில் அப்சலோம் ஜனத்தார் தோற்று ஓடி போகிறார்கள். அப்சலோம் ஜனத்தாரில் அன்றைய தினம் இருபது ஆயிரம் பேர் போர் வாளின் கூர்மைக்கு பலியானார்கள். யுத்தம் அந்த தேசமெங்கும் போர் நீண்டது. அன்றைய தினம் பட்டயத்தால் மடிந்தவரை காட்டிலும் காடு பற்றி எரிந்து அதனால் உயிரிழந்தவர்கள் அநேகமாய் இருந்தார்கள். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்ப்போம். அன்பு தேவனுடைய பிள்ளைகள், நம்முடைய சேனலோடு இணையுங்கள். பதிவுகளை முழுமையாக பாருங்கள். பிடித்திருக்குமானால் லைக் செய்யுங்கள். பிறர் காணும்படியாக பிறருக்கும் இதை ஷேர் செய்யுங்கள். கர்த்தர் நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்தி பாதுகாப்பாராக. ஆமேன்.